Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் PKL 11 தான், தமிழ் தலைவாஸ் தான். நிறைய பேர் ஆல்ரெடி கமெண்ட் போட்டீங்க, sir Chandran Ranjith and Masana Muthu officially confirm பண்ணிட்டாங்க, இன்னும் பேசாமல் இருக்கிறீங்க, come on speak tell me அப்படின்னு நிறைய பேர் அன்பு கட்டளையிட்டீங்க. சரி, அதனால் கடகடன்னு நீங்கள் நிறைய வீடியோ போட்டோம் ஆல்ரெடி. ஸோ இது மாதிரி இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது ஆஃபீஸ் ஒர்க்கு நடுவில் வேறு பேச வேண்டியது நேற்று, அதனாலே சில விஷயங்கள் கொஞ்சம் தப்பாக சொல்லியிருந்தேன், அது நிறைய பேர் கரெக்ட் பண்ணீங்க. அண்ட் எனிவே, நம்ம பயணங்கள் தொடரட்டும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை வளர்த்து விடுங்க. நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. ரைட், ஆல்ரெடி சேனல் அதை நான் என்ன சொன்னார், chandranranjit அண்ட் masanamuthu பற்றி ஒரு வீடியோ போட்டோம். கிட்டத்தட்ட 10,000 பேர் பார்த்துட்டீங்க. இவங்க ரெண்டு பேரோட எக்ஸ்ப்ளனேஷன் 2 நாள் முன்னாடி கொடுத்தா chandranranjit மாசான, அது ஒரு 16,000 பேர் பார்த்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Keep supporting us, நம்ம பயணங்கள் தொடரட்டும். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறது, அந்த ரெண்டு பேரும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் நத்திங் is confirm நான் சொல்லியிருந்தேன் 3 டேஸ்க்கு முன்னாடியே. ஏன்னா நிறைய பேர் ஸ்பெகுலேஷன், நிறைய பேர் வீடியோ போட்டுருந்தாங்க, அதை பாருங்க ப்ரூஃப், அதை பாரு ரெக்கார்டு, இதை வந்துட்டார், அங்கே நிற்கிறாரு, இங்கே உட்காந்துருக்காரு, எல்லாம் ஓகே. தமிழ் தலைவர் சொன்னாங்களா இல்லையா அப்படிதான் நான் என்னோட ஃபேன்ஸ் எல்லார்ட்டையுமே கேட்டது. எல்லாரும் சொன்னது இல்லை சார் அந்த சேனல் இந்த சேனல்னு. நான் வீடியோவில் சொன்னேன், அஃபிஷியலி தமிழ் தலைவர் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் நத்திங் is confirm. ஏன்னா நேற்று போலர் மாதிரி ப்ராக்டிஸ் கூட கூப்பிட்டுருக்கலான்னு. அதுக்கேற்ற மாதிரி நேற்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் உதயகுமார் அண்ட் சேரில் தான் பேசினப்போ சொன்னார், சேரனாவே சொன்னார், இது மாதிரி 2 பேருக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கன்ஃபர்மேஷன் வந்தோன்னு அனௌன்ஸ் பண்ணுவோன்னாரு. பேர் சொல்லலை, பட் அது அந்த வீடியோவில் நான் சொன்னேன் இந்த 2 பேரை தான் அவர் மீன் பண்ணுறாருன்னு. ஏன்னா ஏன் தமிழ் பிளேயர்ஸே இல்லை நம்ம டீமில், ஒவ்வொரு சீசன் ஏதாவது காரணம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்களேன்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்டார் நம்ம சேரன் அண்ணாவை. அவர் சொன்னார், அப்படி கிடையாதுங்க, எடுக்கக்கூடாதுன்னா இல்லை, பட் ஏற்கனவே என்வைபியில் நிறைய பேர் சைன் பண்ணி போகிறாங்க, நம்ம பிளேயர்ஸ் எல்லா இடத்துலையும் விளையாடிட்டு இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் டேலண்ட்டே இல்லையான்னு வேறு ஒருத்தர் கேட்டார். டேலண்ட்லாம் இருக்குது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், we will do it, கண்டிப்பாக மேலும் மேலும் தமிழ் பிளேயர்ஸ் வருவாங்க. இப்போ கூட 2 பேருக்கு அப்ரூவல் வெயிட் பண்ணுறோம்னு நேற்று சொல்லியிருந்தார், அப்ரூவல் வந்துடுச்சு. நான் சொல்லியிருந்தது அதான், நம்ம இது வந்து இங்கே பக்கத்தில் விளையாடுற மாதிரி ஃப்ரெண்ட்லி மேட்ச் இல்லை, கவர்னிங் கவுன்சிலேருந்து அப்ரூவல் வரணும், அது என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தெரியல, யாருக்கு பதில் இவங்களை வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேரே போட்டிருந்தீங்க சார், மோஹித்தை காணோம், ராம்குமார் மாயண்டியை காணோம், நிதினை காணோம், இதில் ப்ராக்டிஸில் அந்தளவுக்கு நீங்களும் கீனாக வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ மேபி இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்காங்க, யாருக்கு பதில் இவங்க வந்திருக்காங்க இன்னும் தெரியல, இவங்க வந்துட்டாங்க, அது ரொம்ப முக்கியம். ஸ்பெஷலி chandranranjit அண்ட் masanamuthu. masanamuthu போன சீசன் சரியாகவே சான்ஸ் கொடுக்கவே இல்லை, அவ்வளோதான். சான்ஸ் கொடுக்காம ஒருத்தர் எப்படி நீங்கள் ரைட்டாக பண்ண முடியும்? செலக்ட் பண்ணீங்க, போன சீசன் யாருக்குமே சரியாகவே சான்ஸ் கொடுக்கலையே. 10 நிமிஷத்தில் நரேந்திர கூப்பிடுறது, 15 நிமிஷம் கழிச்சு நீ வந்து என் பக்கத்தில் உட்காந்து கோச் கார்னரில் கேளுங்கிறது, இந்த மாதிரி பண்ண என்ன பண்ண முடியும்? இப்போ 4 நாள் மேட்ச் தான் விளையாண்டாரு, 8 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சு. 4 மேட்ச்சில் எப்படி நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும்? யார் என்ன ஏதுன்னு செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே டைம் முடிஞ்சு போயிடும். நான் சென்னையில யாரும் சான்ஸ் கொடுங்க அவங்களுக்கு, நம்ம ஹோம் கிரவுண்டுக்கு முன்னாடி விளையாண்டா கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வரும்னு அப்பயும் கொடுத்த மாதிரி தெரில, கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டாக கொடுத்தாங்க, அது மறந்துடும் PKL 10. So அதை வச்சு நிறைய பேர் சொன்னீங்க அவர் வேஸ்ட்னு. வேஸ்ட்லாம் கிடையாது, is a very good player. Allur Satish ஆகட்டும், மாசான முத்து, சுதாகர் எல்லாரும் ஒரே கேலிபர் உள்ளவங்க தான். சான்ஸ் கொடுக்கணும், பார்ட்னர் பேரண்ட்ஸ் கொடுக்கல, எவ்வளோ சான்ஸ் கொடுத்தாங்க இவருக்கு நம்ம சுதாகருக்கு. அதனால தான் இப்போ நின்றார், மெயின் ரைடர் ஆகிட்டார் பாருங்க ஒரே சீசனில். சச்சின் தன்வரை நவுத்தி விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ். போன சீசன் பாருங்க இஷ்டத்துக்கும் அமிச்சிட்டே இருந்தார். ஹிமான்ஷு நர்வால் ஒரு 6 மேட்ச் 24 பாயிண்ட், நிதின் சிங் ஒரு 9 மேட்ச் என்னமோ 20 பாயிண்ட், ஜத்தின் நீ இப்போ 6 மேட்ச் விளையாடு 13 பாயிண்ட், இமான்சு சிங் நீ போ 7 மேட்ச் விளையாடு 10 பாயிண்ட், இந்த மாதிரி இஷ்டத்துக்கும் வச்சிருந்தா எங்கேருந்து கான்ஃபிடன்ஸ் வரும்? Anyway, Masana Muthu welcome back, returns அப்படி சொல்லலாமா? ரிட்டர்ன்ஸ் யா மாசான முத்துனா வாழ்த்துக்கள் மாசான முத்து, நீங்கள் நிறைய சாதிக்கணும், மேலும் மேலும் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கணும். Best of luck. Right, நம்ம சந்திரன் ரஞ்சித்துக்கு வருவோம். Very very experience player. PKL 1லேருந்து விளையாடுறாரு. 2014 தெலுங்கு டைட்டன்ஸுக்கு தான் விளையாண்டார் ஃபர்ஸ்ட். PKL 1 and 2, 3 and 4 miss ஆயிடுச்சு இன்ஜுரினால விளையாடல. அப்புறம் குஜராத் ஜெயண்ட்டுக்கும் விளையாண்டாரு அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு விளையாடி இருக்காரு. முடிஞ்சு போன சீசன் வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் விளையாண்டாரு. 4 மேட்ச் தான் விளையாண்டார், 32 பாயிண்ட் எடுத்துட்டாரு. ஆமாம், அப்புறம் சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா சித்தார்த் தேசாயெல்லாம் வேறு இருந்தாங்க. அது கூட கேட்டாங்க மன்பிரீத் சிங், ஓ துசிக்கி கீதைத்தா அவர் தான் அந்த கோச்சை கேட்டாங்க, ஏன் சான்ஸ் கொடுக்கல நீங்கள் இவருக்கு ஹரியானா ஸ்டீலர் இது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சந்திரன் ரஞ்சித் அப்போ சொன்னார், ஒரு ஃபுல்லி ஃபிட் இல்லைன்னாரு அவர். அப்போ ஒரு வருஷம் முன்னாடி கதை அது. அப்புறம் டபங் டெல்லிக்கு விளையாடும் போது ஒரு 2 சீசன் விளையாண்டார். ஒரு சீசன் 158 பாயிண்ட், இன்னொரு சீசன் 125 பாயிண்ட், PKL 6 and 7. ஆமாம், நவீன்குமார்ல இருக்கும்போதெல்லாம் பாருங்க. So is a very good player. And Haryana Steelers தான் கடைசியாக விளையாண்டது. டோட்டலாக இவர் பார்த்தீங்கன்னா 104 மேட்ச் விளையாடிருக்காரு PKL, 562 point எடுத்திருக்காருங்க. Not out percentage 74.69. நிறைய வெரைட்டி இருக்குது அவர்கிட்ட. ஹேண்ட் டச் ஆகட்டும், டோ டச் ஆகட்டும், டூ ஆர் டை எடுக்கிறதாகட்டும், போனஸ் பாயிண்ட் எடுக்கிறதாகட்டும், ஒரு அடிச்சுக்க ஆளே கிடையாது. 562 பாயிண்ட், 1130 ரைடு எடுத்தாருங்க. அதில் 421 சக்ஸஸ்ஃபுல் ரைடு, 361 டச் பாயிண்ட் எடுத்திருக்காரு, 173 போனஸ் பாயிண்ட் எடுத்திருக்காரு, 16 சூப்பர் ரைடு, 10 சூப்பர் 10 எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, டேக்கிளும் பண்ணுவேன்ல அப்படின்னு டேக்கிளும் பண்ணியிருக்காரு. 79 டேக்கிள் பண்ணியிருக்காரு, 25 டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருக்காரு, சூப்பர் டேக்கிள் ஒரு 3 எடுத்திருக்காரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? இது வந்து ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாகும் சச்சின் தன்வரும் நரேந்திரக்கும். ஏன்னா இன்னொரு முக்கியமான ரைடர், எக்ஸ்பீரியன்ஸ் ரைடரு, சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி common sense, presence of mind ரொம்ப முக்கியம். எப்போ டைம் வேஸ்ட் பண்ணணும், எப்போ டயத்தை சேவ் பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சீசன் அஜிங்க்யா பவார் 30 செகண்ட் இன்னார் மாதிரி பழி போட்டாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உடனே அவர் ரிட்டர்ன் வரல, அதான் தோத்துட்டோம்ல ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். இது மாதிரிலாம் நடக்கும். ஸோ பட் chandranranjit இருக்கிற வரைக்கும் யங்ஸ்டருக்கும் நிறையா ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அவர் எக்ஸ்பீரியன்ஸ், எத்தனை டீமுக்கு விளையாடிருக்காரு, எத்தனை பேர் கூட விளையாடிருக்காரு, எத்தனை கோச்சஸ் கூட விளையாடிருக்காரு, இந்தியாவுக்கு விளையாடிருக்காரு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் definitely it will help Tamil Thalaivas. So இன்னும் ஒரு ஸ்டெப்பு கிட்ட போயிட்டோம் கப்பு கிட்ட, அப்படி தான் நம்ம சொல்லணும். வாழ்த்துக்கள் சொல்லுவோம். Welcome back Masanamuthu and welcome mister Chandran Ranjith. Right, நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். என்னைக்கு ஒரு நாள் மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ரைட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பரிபத்திர நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.